ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, ராமரோட குலதெய்வம் யாருன்னு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இன்னைக்கு அந்த டாபிக்கை பத்தி பார்ப்போம். அதுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன, எப்படி ராமரோட குலதெய்வம் யாரு, அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்காருன்னு சொன்னா நீங்க வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா வந்து அவர் வந்து உத்தரப்பிரதேசம் தானே. ராமர் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தரப்பிரதேச சைட்ல தான் வந்து பிறந்தவங்க. இந்த வடநாட்டுல பிறந்த ராமருக்கு வந்துட்டு குலதெய்வம் எப்படி வந்து தமிழ்நாட்டுல இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபேசினேட்டிங்கான ஒரு கதையை நான் சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க, கதை கேட்க நல்லா இருக்கும். ராமரை பாக்குறதுக்கு விபீஷணன் வந்து வந்திருந்தாரு. எடுத்துக்கிட்டோம்னா விபீஷணர் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ராவணனோட தம்பி. அப்போ அவர் வந்து தலை சிறந்த விஷ்ணு பக்தர். அதனால வந்துட்டு அயோத்தியா ஒரு டைம் வந்திருந்த போது ராமரை பார்த்து வந்துட்டு எனக்கு வந்துட்டு உங்களோட குலதெய்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவர் பெருமாளோட ரூபம் தானே, எனக்கு வந்து தாங்க அப்படின்னு கேட்டபோது ராமர் வந்து எடுத்து தந்துருவார். ஏன்னா தன்னோட பக்தனோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றாம இருக்க முடியாதுங்கிறனால ராமர் வந்து சிலையை எடுத்து தந்துருவார். பட் ராமர் வந்து ஒரு கண்டிஷன் போடுவார். என்ன கண்டிஷன் போடுவார்னா, இந்த ரங்கநாதருங்கிற இந்த சிலையை, அதாவது வந்து அவரோட சிலை, அதாவது குலதெய்வத்தோட ராமரோட குலதெய்வத்தோட சிலையை நீங்க வந்துட்டு எங்கேயும் கொண்டு போய் வந்து வைக்கக்கூடாது. நீங்க லங்கையில கொண்டு போய் வச்சாதான் வந்துட்டு அது வந்து இருக்கும். நீங்க வந்து வேற எங்கேயாவது நடுவில் வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். அது வந்து எங்க வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அது ஐக்கியமாயிரும், அந்த சிலை வந்து ஸ்தாபனம் ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்லுவார். இப்போ சிவன் வந்து கைலாயத்துல இதை பார்த்துட்டு இருப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது விநாயகர்கிட்ட சொல்லிடுவார், ராவணனோட இடத்துல கொண்டு போய் விபீஷனை வந்து பெருமாள் சிலை வச்சுட்டாருன்னா ராமரோட அவதாரம் நோக்கம் நிறைவேறாம போயிடும். ஏன்னா ராமர் எடுத்துக்கிட்டீங்கன்னா விஷ்ணுவோட அம்சம், தன்னோட சிலையை இருக்கிற இடத்துல தானே போய் அட்டாக் பண்ண முடியாது. அதனாலதான் வந்து இப்ப சிவனை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவனை பூஜிக்கிறனாலதான் சிவன் வந்து தாக்க முடியல ராவணனை. அப்ப அதே தத்துவம் வந்து ராவணனுக்கு வந்துட்டு ராமர் வந்து அப்ளை ஆகுற மாதிரி போயிடும். ஏன்னா வந்துட்டு விபீஷணன் வந்து ராமரை வந்து அந்த இடத்துல வச்சு வழிபடுற மாதிரி போயிடும். இப்ப ராமரே எப்படி போய் ராமரை அட்டாக் பண்ண முடியும்? சோ அந்த லாஜிக் வந்து ஃபேலசியா இருங்கிறதுனால சிவன் என்ன சொல்லுவார்னா, விநாயகரை போய் நீ வந்து அதை தடு அப்படின்ட்டு வந்து சொல்லி விநாயகர் அனுப்பிச்சுடுவார். இப்ப விபீஷணை வந்து அந்த சிலையை கையில எடுத்துக்கிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, விநாயகர் வந்து என்ன பண்ணுவார்னா, விபீஷணன் பாதி தூரம் கிட்டத்தட்ட லங்கை கிட்ட வரும்போது அவருக்கு வந்து உடம்புல வந்து ஒரு யூரின் பேக் வந்து ஃபில் பண்ண வச்சு யூரின் வந்து வர மாதிரி பண்ணிடுவார். இது என்னடா அது சடனா வந்து நம்ம முட்டிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இறங்குவார் தலைவர். இறங்கி வேற வழி இல்லாம என்ன பண்ணுவார்னா, ஐயோ இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அங்க பார்க்கும்போது விநாயகர் வந்து ஒரு குழந்தை ரூபத்துல வருவார். குழந்தை ரூபத்துல வரும்போது நான் வந்து போயிட்டு வர வரைக்கும் இந்த சிலையை பிடிச்சிக்கிறீங்களா அப்படின்னு சிலையை வந்து வாங்கிக்குவார் விநாயகர். நம்பி உங்களை நம்பி கொடுக்கலாம்ல அப்படின்னு, நான் கொடுக்கலாம், நீங்க கீழே மட்டும் வைக்கக்கூடாது அப்படின்னு, நான் கீழே வைக்க மாட்டேன் கொடுங்க, என்ன நம்பி கொடுங்க அப்படிம்பாங்க. அப்ப வந்து பிராமண வேடத்துல வந்திருந்ததுனால வந்து விபீஷணன் நம்பி கொடுத்துருவார். சரி வந்து இவர் பார்த்தா ஒரு பக்தராட்ட தெரியுது, பெருமாள் பக்தராட்ட தெரியுது, அவர்கிட்ட கொடுத்தரலாம்னு கொடுப்பாரு. கொடுக்கும்போது என்னன்னா விநாயகர் வந்து சிலையை வந்துட்டு அவர் போய் அங்க போயிட்டு இருக்கும்போது அவருடைய கடனை முடிக்க போகும்போது கீழே வச்சிருவார், கரெக்டா வச்சிருவார். அந்த இடத்துல சிலை ஸ்தாபனம் ஆயிரும். இது வந்து விபீஷணனுக்கு பயங்கர கோபம் வரும். விநாயகரை வந்து துரத்துவார். அப்போ வந்து என்னன்னா வந்து விநாயகர் வந்து அவரோட திருரூபத்தை வந்து காமிப்பார். அப்புறம் விபீஷணர் வந்துட்டு கையெடுத்து கும்பிடும்போது ஏன் இப்படி பண்ற, நீங்க பண்ணதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது விபீஷணர்கிட்ட வந்து சொல்லுவார், உங்க அண்ணன் வந்துட்டு ராமரோட கையால இறக்கணுங்கிறது விதி, ஏன்னா அவர் வந்து ஒரு அதர்மி, அதனால வந்து இது விதி பயனை வந்து நம்ம தடுக்க கூடாது, இதை நீ ஏத்துக்கோ, நீ வந்து ஒரு பெருமாளோட பக்தனா நீ வந்துட்டு விதியை வந்து ஏத்துக்கணும், நீயே இப்படி பக்குவம் இல்லாம நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது விபீஷணர் வந்து புரிஞ்சுக்கிட்டு லங்கைக்கு திரும்பி போவார். நான் முடிஞ்ச வரைக்கும் எங்க அண்ணனோட மனசை மாத்திட்டுனா வந்துட்டு இந்த விதியை வந்து தடுக்கலாம்ல, அதனால எங்க அண்ணனோட மனசை வந்து நான் மாத்த ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அவர் ராமரோட அந்த குலதெய்வம் எங்க வைக்கப்பட்டதுன்னா திருச்சி ஸ்ரீரங்கநாதர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த சிலை தான் வந்து ஸ்ரீரங்கம். அதுதான் வந்து கடைசியில் ஸ்ரீரங்கமா மாறுச்சு. அந்த ரங்கநாதர் தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமரோட குலதெய்வம். ஆக்சுவலி யூபிலேயே இருக்க வேண்டியது இந்த சூழ்நிலைனால இங்க வந்து வச்சதுனால, விநாயகரோட திருவிளையாடல்னால இந்த சிலை வந்து இங்க வைக்கப்பட்டு அது வந்துட்டு அங்க வைக்க ஸ்ரீரங்கமா மாறுச்சு. அதனாலதான் அந்த கோயில் ரொம்ப பெருசாவும் இருக்கு. ஏன் அதுக்கு அந்த மெக்னானிமிட்டினா, அது வந்து ராமரோட குலதெய்வம்ங்கிறது மட்டும் இல்லாம ராமர் வந்துட்டு அவரே வந்துட்டு தான் அம்சத்தை, அதாவது வந்து தன்னோட பிரதான அம்சத்துக்கு வந்து கும்பிட்டு அதுக்கு வந்து சக்தி ஏத்துனதுனால வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு மகிமை இருக்கு. அந்த சிலைக்கும் சரி அந்த இடத்துக்கும் சரி ஒரு மகிமை இருக்கு. இதனாலதான் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து எப்பவுமே ஒரு தனி பவர் இருக்கும். எப்பவுமே இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லா தெரியும் அது ஸ்ரீரங்கத்தோட பவர் என்னன்னு. நான் வார்த்தையால சொல்ல வேண்டியதில்லை, அந்த ஸ்ரீரங்கத்துக்கு போனவங்களுக்கு அந்த பவர் என்னங்கிறது தெரியும். இன்னைக்குமே சொல்றேன், அது ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். என்னால அந்த சிலையை மறக்கவே முடியாது. பெருமாளோட சிலை ஸ்ரீரங்கநாதரை வந்து மறக்கவே முடியாது. கண்ணு இன்னும் அப்படி நிற்பார். மேபி நான் வந்துட்டு அம்பாளோட பக்தனாவே இருந்தாலும் எனக்கு பெருமாள் இன்னுமே எனக்கு ஸ்ரீரங்கநாதர் என் கண்ணுல அப்படி நிக்கிற மாதிரி இருக்கும். கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப என் கண்ணை மூடினாலும் இப்ப கண்ணை திறந்திருந்தாலுமே அவர் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா, அவ்வளோ கம்பீரம், அவ்வளோ மேக்னானிமிட்டி. இதனாலதான் நான் வந்துட்டு இந்த கதையை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா ஸ்ரீரங்கநாதர் எப்படி வந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா, அதுக்காக அந்த கதை. அதனால் இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அத்துடன் விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.